பச்சிரதா அமான கைங்க வந்து வந்து போனா என்ன செய்வேன் இங்க பாரு உன் கைய கிட்ட வஞ்சி கடஞ்சே புத்தசாமி நான் கோயில் பூசாத போறேன் வயில பூசற போவ அறி இருக்கா என்னடா நீ நான் போறது ஏய் சுண்டா தINGயா இருக்கா சொல்லி தருவார் வேலை நான் பேசற கேமராமேன் கூட போட்டுมาடா அவទៅ போவாதம்மா அவទៅ போவாங்க அவទៅ போனா அவទៅ போறேன்னா ਉਹ போட்டோ கூட விதவிதமா எடுத்துக்குவாங்க நம்ம சங்ரமோயில பஸ்டாண்டல பிளாட்ஃபார்ம் கோடி வித்துறான பார்த்தா பட்டு போறமா என்னடா இந்த வைட்ட நீ ஆள் கிடைக்கலனா ரேடியோ செட்டி காத்து போ Shut yeah. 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 yeah.